Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
புதுச்சேரி ரெயின்போ நகர் 7வது குறுக்கு தெருவில் பாழடைந்த வீடு ஒன்று அமைந்துள்ளது. இந்த வீடு அமைந்துள்ள பகுதி டிவி நகர் மற்றும் தாங்கூர் தோட்டம் செல்லும் வழியில் உள்ளது. இந்த பாழடைந்த வீட்டில் இன்று காலை 2 பேர் முகம் சிதைக்கப்பட்ட நிலையில் இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்துள்ளனர். இவர்களுடைய ரத்தம் சாலையில் வழிந்தோடியதை பார்த்து அதிர்ச்சியடைந்த பொதுமக்கள் உடனடியாக பெரிய கடை காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் அந்த பாழடைந்த வீட்டில் சோதனை செய்தபோது அரிவாளால் தலை, முகங்கள் சிதைக்கப்பட்டு 2 பேர் படுகொலை செய்யப்பட்டது தெரிய வந்தது. மற்றொருவர் வெட்டுக்காயத்துடன் உயிருக்கு போராடி கொண்டிருந்த நிலையில் அவரை மீட்டு புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு போலீசார் அனுப்பி வைத்தனர். கொலை செய்யப்பட்ட 2 பேரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்ட இளைஞரும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதையடுத்து கொலை செய்யப்பட்டவர்கள் யார், எந்த ஊரைச் சேர்ந்தவர்கள் என்பது தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அந்த விசாரணையில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. கொலையானவர்களில் ஒருவர் பிரபல ரவுடி ரிஷி என்பதும், மற்ற 2 பேர் அவருடைய கூட்டாளிகளான திடீர் நகரைச் சேர்ந்த பன்னீர் தேவா, ஜே ஜே நகரைச் சேர்ந்த ஆதி என்பதும் தெரிய வந்துள்ளது. இதில் ரெட்டியார் பாளையத்தைச் சேர்ந்த ரிஷி என்பவர் பல ஆண்டுகளுக்கு முன்பு கொலை செய்யப்பட்ட பிரபல தாதா தெஸ்தானின் மகன் என்பது தெரிய வந்துள்ளது. ஒரே நேரத்தில் நடந்த 3 பெரும் கொலைகள் புதுச்சேரி முழுவதும் பரபரப்பான சூழலை ஏற்படுத்தியுள்ளது.
ஐயோ ரஜினியா, அம்மா பசி எடுக்குதுமா, சாப்பாடு வாங்க போறோமா இந்த வையானே.
இது தொடர்பாக காவல்துறை அதிகாரிகள் நடத்திய விசாரணைகள் இது ரவுடிகள் இடையே நடந்த மோதல் என சொல்லப்படுகிறது. இந்த கொலை சம்பவத்தில் பல்வேறு முடிச்சுகள் உள்ளது. புதுச்சேரி முதலியார்பேட்டையைச் சேர்ந்த ரவுடி முகிலனுக்கும் அரியாங்குப்பத்தைச் சேர்ந்த ரவுடி விக்கி என்ற விக்னேஸ்வரனுக்கும் இடையே யார் பெரிய ரவுடி என்பதில் போட்டி இருந்துள்ளது. இதன் நீட்சியாக 2023 ஆகஸ்ட் மாதத்தில் முகிலனுக்கு ஸ்கெட்ச் போட்ட விக்கியும் அவரது கூட்டாளிகளும் நெல்லிக்குப்பத்தில் மது குடித்துக் கொண்டிருந்த போது முகிலனை வெட்டி படுகொலை செய்துள்ளனர். முகிலனின் நண்பர்களான ரிஷி, ஆதி, தேவா போன்றவர்கள் தங்கள் நண்பனை கொலை செய்த விக்கியை கொலை செய்ய திட்டமிட்டுள்ளனர். இதை தெரிந்து கொண்ட விக்கியும் அவரது கூட்டாளிகளும் இவர்கள் 3 பேரையும் கொலை செய்திருக்கலாம். அதேபோல டிவி நகரில் சத்யா, சங்கர் என 2 ரவுடிகள் இருக்கின்றனர். இந்த இருவருக்கும் இந்த கொலையில் சம்பந்தம் உள்ளதாக தகவல் கசிந்துள்ளது. தற்போது விசாரணையை துரிதப்படுத்திய காவல்துறையினர் கொலையாளிகளை தீவிரமாக வலைவீசி தேடி வருகின்றனர்.
அவரே என் பையனா? அவரே போய் சொல்லாத. அவரே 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 என் பையனா? என் பையனா? அவரே அவரே எங்க பையனா? அம்மா எங்க பையனா? ஐயா ஐயா அண்ணா அண்ணா அங்க இருக்குது எங்க பையனா? எங்க பையனா? அண்ணா ஒரு வார்த்தை சொல்லுங்க. ஆமான்னு சொல்லுங்க, இல்லைன்னு மட்டும் சொல்லுங்க, இல்லைன்னு மட்டும் சொல்லுங்க, இல்லைன்னு மட்டும் சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, இல்லைன்னு சொல்லுங்க. ஆமா ஆமா இல்லைன்னு சொல்ல சொல்லுமா. நான் போயிடுறேன். இல்லம்மா, ஆமா இல்லம்மா அண்ணா, ஆமா இல்ல அண்ணா, அண்ணா அண்ணா ஆமா இல்ல. ஐயோ ஐயோ அவன் இல்ல.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.